அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல ஏழாம் படைவீடாக கருதப்படக்கூடிய மருதமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் நடைபெற இருக்கிற கந்தசஷ்டி சூரசம்ஹார திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மருதமலை முருகன் திருக்கோயிலில் அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமையன்று காலை ஒன்பது பதினைந்து மணிக்கு கங்கணம் கட்டுதல் நிகழ்வு நடைபெறுகிறது. இருபத்தி இரண்டாம் தேதி இந்த நிகழ்வை தொடர்ந்து அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்குமே தினந்தோறும் காலை பத்து மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரையும், மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரையும் யாகசாலை பூஜைகளும் அபிஷேகமும் சுவாமி திருவீதி உலா நிகழ்வும் நடைபெற உள்ளன. சூரசம்ஹாரம் நடைபெறும் நாளான அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமையன்று காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணிக்குள் மூலவருக்கு சண்முகார்ச்சனையும், காலை பதினோரு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணிக்குள் உற்சவருக்கு சண்முகார்ச்சனையும் நடைபெற உள்ளது. மதியம் மூன்று மணிக்கு அன்னையிடம் வேல் வாங்கும் நிகழ்வு நடைபெற உள்ளது. வேல் வாங்கிய பிறகு சுவாமி சூரசம்ஹாரத்திற்கு எழுந்தருளுகிறார். மாலை நான்கு மணிக்கு அபிஷேகம் மற்றும் சண்முகார்ச்சனை நடைபெற உள்ளது. அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணிக்குள் திருக்கல்யாணம் நடைபெற்று புஷ்ப பல்லக்கில் திருவீதி உலா நிகழ்வும் நடைபெற உள்ளது. கந்தசஷ்டி திருவிழாவின் காரணமாக அக்டோபர் இருபத்தி ஏழு திங்கட்கிழமை, அக்டோபர் இருபத்தி எட்டு செவ்வாய்க்கிழமை ஆகிய தேதிகளில் மலை கோயிலுக்கு இரண்டு சக்கரம் மற்றும் நான்கு சக்கர வாகனங்களில் செல்வதற்கு அனுமதி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. பக்தர்கள் மலைப்படிகள் வழியாக திருக்கோயிலுக்கு மற்றும் திருக்கோயிலோட பேருந்து மூலமாகவும் சென்று சுவாமி தரிசனம் செய்யலாம்ங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.